கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 33வது வசனம். மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். கர்த்தாவே, இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசுவீராக. எங்களுக்கு உம்முடைய மன்னாவை அருளி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லியிருக்கிறேன். நடத்தும் ஆண்டவரே, உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகள், இந்த வேதம் எப்படியாய் சொல்லுகிறது? மோசம் போகாதிருங்கள். இது கடினமான ஒரு எச்சரிக்கையோடு தான் இந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலை குறித்து சிலர் பரிகசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உயிர்த்தெழுதல் இல்லை என்று ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை குறித்து எச்சரித்து எழுதும் பொழுதுதான் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்று. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, உயிர்த்தெழுதல் இனி வருகிறதா இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போவோம் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளில நாம் பல காரியங்களை பேசி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தருடைய காரியங்களை பரிகசிக்கிற, கர்த்தருடைய எச்சரிப்பின் சத்தத்தை பரிகசிக்கிற, அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே என்று சொல்லுகிற பரியாசக்காரர்கள் தோன்றுவார்கள் என்று எழுதப்பட்டது போல் இன்றைக்கு அநேக பரியாசக்காரர்கள் தோன்றியிருக்கிற காலத்திலே நாம் இருக்கிறோம். ஆகவே மோசம் போகாதிருங்கள். இப்படிப்பட்ட சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுத்து போடும், நம்முடைய வாழ்க்கையை அழித்து போடும், தேவனுடைய சித்தத்தை விட்டு நம்மை வழி விலகி கொண்டு போய்விடும். வேதம் சொல்லுகிறது, பவுல் ஊழியங்களை செய்து கொண்டு போகிற பொழுது பெரோயா என்ற பட்டணத்துக்கு போகிறார். வேதவசனம் சொல்லுகிறது, பெரோயா பட்டணத்தார் மனோ வாஞ்சையாய் கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் அவர்கள் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். நாம் பேசுகிற காரியங்கள், நாம் சம்பாசிக்கிற காரியங்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா? பக்தன் சொல்லுகிறான், என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரதியாயிருப்பதாக. ஆகவே இன்றைக்கு குறிப்பாய் அவருடைய வருகையை குறித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பரிகசித்து பேசுகிறவர்களோடு உங்களுடைய ஐக்கியம் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஓட்டத்தை விழத்தள்ளுகிற, உங்களுடைய அழைப்பை விட்டு வழிவிலக பண்ணுகிறவர்களுடைய வார்த்தைகளை கேளாதிருங்கள். அப்படிப்பட்டவர்களோடு கலவாதிருங்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு இடம் கொடுக்காது. உங்கள் நாவை காத்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய காரியங்களை நாம் ஜாக்கிரதையாய் பின்பற்றி நாம் பக்தி விருத்திக்கு ஒரு நல்ல வார்த்தைகளை நாம் பேசுவோமானால் அவருடைய வருகையிலே நாம் அவரை சந்திக்க ஆயத்தம் உள்ளவர்களாய் இருப்போம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தாவே, இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ உம்முடைய உயிர்த்தெழுதலையும் உம்முடைய வருகையும் பரிகசிக்கிற ஒரு திரள் கூட்டம் எழும்பி நிற்கிற நாட்களிலே நாங்கள் இவைகளை குறித்து நிச்சயம் உள்ளவர்களாக ஆண்டவரே உம்முடைய உயிர்த்தெழுதலின் நிச்சயத்தோடு உம்முடைய வருகையிலே உம்மை சந்திக்க ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இப்படிப்பட்ட காரியங்களை குறித்து அசட்டையான பரிகாசமான வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்து விடாதபடிக்கு, அவைகளை குறித்து அக்கறையற்று ஆண்டவரே எங்கள் பிரயோஜனமற்ற ஆண்டவரே வாழ்க்கையும் பிரயோஜனமற்ற வார்த்தைகளையும் பேசித் திரிகிறோம் நாங்கள் காணப்படாதபடிக்கு நாங்கள் உமக்கு முன்பதாக நிற்க எங்களை தகுதியுள்ளவர்களாய் மாற்றுவீராக. எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.